யாரும் நினைக்கிறாங்க நுவரெலியால நிற்கிறவன்னு சொல்லி நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்துலையும் குறிப்பாக இந்த இடம் எல்லாம் வந்து கணவர் தெரியும் கட்டுட இது குடியேற்ற திட்டம் இப்படியான பகுதி, பக்கத்துல இடிகுண்டெல்லாம் இருக்குது. ஏன் இங்கே வந்து நாங்கள் சொன்னால் மழை வந்தாலே சாதாரண மழைக்கு வந்து இங்கே சரியான பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இது வந்து தொடர்ந்து பெய்யக்கூடிய இந்த மழை காரணமாக நிறைய பேருடைய வீடுகளில் வந்து வெள்ளம் எல்லாம் பூந்துட்டு, அதை விட முக்கியமான விஷயம் சமைக்க இயலாது. அடுப்புகள் எல்லா இடத்துலையுமே வந்து சரியான பிரச்சனை கிடைக்கும். அப்போ அடிச்சினோம் அடிக்ககளை வந்து நாங்களும் சமூக வலைத்தளத்தில் போட்டால் நான் உதவி செய்கிற ஒரு ஆள் கிடையாது. ஆனால் இப்படியான விஷயங்கள் வரைக்கும் சில சில தேவைப்பாடு வரைக்கும் சொல்றது. அப்போ நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்களே சமைச்சிடக்கூடிய நூறு சாப்பாடு நண்பன் துவா கனடாவில் இருக்கிறார், அவர் தந்துடக்கூடிய அந்த சாப்பாடை வந்து கொடுக்க போகிறோம். அப்படியே வந்து இதுக்கு முதல் nallur யாழ்ப்பாணம் முற்று முழுதா வெள்ளத்தில் மூழ்கி இருக்கு. பிரதானமாக இருக்கக்கூடிய எல்லா இடமுமே வந்து இப்போ தண்ணி தான் நிறையவே இருக்கு. அந்த காட்சிகளையும் பார்க்கலாம். அதை தொடர்ந்து வந்து இந்த நாள் நடந்தக்கூடிய மிக முக்கியமான உதவி அவைக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை வந்து இந்த காணொலியில் நான் பதிவு செய்கிறேன். எட்டாறு சந்தியிலிருந்து nallur பக்கமா போற வீதி வர்ற வாகனங்கள் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ள மூழ்கி தான் வரணும். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா இந்த நகர் பக்கத்தில் இருக்கக்கூடிய எப்படியான வீதிகள் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா ஏன் இடங்கள் கிராமங்கள் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தா பழம் வீதியும் nallur போகக்கூடிய அந்த வீதியும் சந்திக்கக்கூடிய அந்த பகுதி வீதியை மூடி வெள்ளம் பாயுது. முச்சக்கர வண்டியை கொண்டு போறது எவ்வளவு கஷ்டமான விஷயம். நினைக்கிறேன் நிறைய பேர் இடம்பெயர்ந்திருப்பாங்க இந்த பகுதியில.
சரி, எப்படி
சொல்லி வேற இல்லை
தெரியாதனமா விட்டாதான் தண்ணி உள்ள வரும்.
என்ன உள்ள வேறுனா என்ன எனக்கு ஒரு அடி ரெண்டு அடிக்கு மேல நிக்க நினைக்கிறேன். என்ன வா கடலுக்குள்ள வள்ளம் போற மாதிரி. வாய்க்கால்ல அந்த போத்தில் அதெல்லாம் வந்து நிக்குது. கடைகளுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிட்டுது. அவன் வேலை செய்யற இடங்கள் இது ஒரு ஒழுங்கை, தண்ணி வாய்க்கால் இல்லை ஒழுங்கை.
கடை எடுத்தீங்க.
பாரதியார் சில சந்தி பகுதி. மீன் விற்கிறானெல்லாம் பாவம் என்ன இப்படி இருக்க கேட்கல. நல்லூருக்கு போறேன்னு சொன்னால் வள்ளத்துல தான் போகணும். ஆனா தண்ணி ஏறிட்டா ஐயோ காணுமா? வலை காணாது.
தெய்வமே, கடவுள் போய் சந்திக்கிறேன் பாவனை. இப்போ வருகை போறீங்க.
அடிக்க வர அடி
அப்படி இறங்கி போனா அந்த குளத்தின் கட்டோட சேர்த்து எடுத்துட்டு போயிடலாம், போயிட்டு வாங்க.
என்னது?
இந்த குளத்தின் கட்டோட நாங்கள் மக்களின் பிரச்சனையை அறிஞ்சு உதவி செய்யறதுக்காக வந்தோம்.
ஏன் நீங்க வெளில வந்த நீங்கள்? ஓ, உங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
யாருக்கு எங்களை பிரச்சனை என்ன ஓடி அறிவீங்களா?
உங்களுக்கு
நம்பிக்கை இருக்குதானே.
வாங்க அடிக்க போறா.
ப்ரோ கொஞ்சம் முன்னுக்கு விட்டுறீங்களே.
நானும் போயிட்டா வீட்டை வச்சுக்கிறாங்க.
இது சுடுகாட்டாலடி சுடலை, அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துல குளத்தை கொண்டு காட்டினது யாரு? எந்த அளவு தூரத்துக்கு தண்ணி நிற்குது. அந்த மக்களுடைய வீடுகள் அவை போய் வரக்கூடிய அந்த பாதையெல்லாம் பார்த்தா
நிலத்திலே இரண்டு பேய்கள் குடியிருந்தன, நீதிரத்தமேதுமின்றி இங்கிரத்தம் குடித்தன.
இந்த மக்கள் போய் வரக்கூடிய அந்த பாதை அது முற்று முழுதா நீரால மூடப்பட்டிருக்கு. தென்னைக்கு பக்கத்துல இருக்க பாதை, ஆனால் எல்லாமே வந்து ஒரே குளம் மாதிரியே தெரியுது.
அண்ணன் படை தோற்பது இல்லையே, அச்சம் என்பது இங்கு இல்லையே, அண்ணன் படை தோற்பதில்லையே. காலை விடுகின்றது தமிழீழம் மலர்கின்றது, காலை விடுகின்றது தமிழீழம் மலர்கின்றது. கிழக்கு வானம் சிவப்பு நேரம் கிளிகள் பாடி பறக்கும் நேரம் நிலத்தில் வீரம் பிறக்கும் ஈழம் எங்கும் தமிழன் நடக்கும் காலம். காலை விடுகின்றது தமிழீழம் மலர்கின்றது, காலை விடுகின்றது தமிழீழம் மலர்கின்றது.
மூன்று பேர் எங்க போனீங்க? சிரிக்க வெள்ளம் பார்க்க போயில்ல, வெள்ளத்துக்கு வந்து நாட்டில் பெரிய பிரச்சனை.
வெள்ளத்துக்கு நிவாரணம் கொடுக்க வந்த டீம்.
என்ன இந்த பக்கம் திருப்பி காட்டுவோம் அப்படியே. இப்படி நிறைய இடங்கள் இருக்குது இங்கே. இப்போ நான் வந்து ஒரு ஆள்கிட்ட அடிச்சு நான் அவர் வந்து என்ன சொன்னவர், யார் யார் சொன்னது?
எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய துவாகரன் அவர்கள் தான் இந்த உதவியை செய்திருக்கிறார். ஆள் என் ஃப்ரெண்ட் தான். உங்களுக்கு தெரியும்.
நாங்கள் அவரை வந்து இந்த எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த கனடாக்கு அனுப்பாங்க, மக்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பாங்க உண்டு. அவரை கனடாக்கு அனுப்பினபடியா
அவர் இன்றைக்கு எங்களை சனங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அதுலேயும் ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால், ஆள் இங்கே நின்றுருந்தா இன்னும் வேறு லெவலாக செஞ்சிருக்கும். ஏதோ ஃபுல்லாக அங்கே கஷ்டப்பட்டு போய் எங்களோட சனத்தை யோசிச்சு சனத்துக்காக இன்றைக்கு ஒரு நூறு பார்சல் சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி.
ம் உண்மையாக தேவை எல்லாரும் அடுப்பு கிடுப்பு.
ஓ, நீங்க ஒரு போஸ்ட் ஒன்று போட்டுருந்தீங்கல்ல, அதை பார்த்துட்டு தான் அடிச்சார் ஆள் உடனே.
ஓ ஆ
அடிச்சுட்டு தான்.
ஓ ஆள்
அது ஒரு பதினோரு மணிக்கிட்ட தானே, பன்னெண்டு ரெண்டு மணி அதில் வேலையை முடிச்சு திருப்பி கொண்டு வந்து கொடுத்தாச்சு.
ஃபேஸ்புக்கில் வருது,
இன்னும் தொடர்ந்து வேலை இருக்கு. துவாட்ட சொல்லுங்க என்ன செய்தி.
அது நல்ல துவா துவா ரெடி ஆயிரும்.
உண்மையில இப்படி நிறைய பேர் செய்கிறா நம்ம விட பார்க்கல தெரியும் என்ன நடக்குது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லியுமே.
அதுல எல்லாரும் அங்கால பக்கம் தானே, jaffna town பக்கம் தான் உதவிகள் தேவை அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ம்
இந்தியாவில் சொன்ன வந்து பார்க்க தானே தெரியுது இவ்வளோ கஷ்டம்,
அடுப்புக்குள்ள எல்லாம் தண்ணி ஏறி அங்கே ஏறி இங்கே ஏறி.
இவ்வளோ கஷ்டப்படுது.
ம் இதெல்லாம் வந்து குளம் இல்லை, ஆக்கள் வளமையாக பாவிச்ச வீதி தெரியுமா நினைக்கிறேன். இந்த கமநல சேவைகள் திணைக்களம் இது இடிகுண்டடியில். இப்படி இந்த மாதிரி நெல் வெளியேறும். இவ்வளோ நெல் வழிஞ்சுதாண்டா இந்த நேராக போனால் தான் இடிகுண்டடிக்கு போகலாம் நினைக்கிறேன். அதெல்லாம் அங்கே பக்கமே போக இயலாது, வாகனம் ஒன்றுமே போக இயலாது, வேணா நடந்து போகலாம். தூரத்தில் ஒரு அண்ணன் நடந்து போகிற அதெல்லாம் ஒரு வீதி தான். இதான் வேண்ட வீடு, இதான் வீடு வேண்ட.
வாங்கம்மா, சாப்பாடு வந்திருக்கு எல்லாரும் ஒரு குடும்பத்துல ஒருத்தர் வாங்க.
யார் குளத்தோடாச்சது? ஏன் தண்ணி நிற்கிறா இதுல? ஆடா தண்ணி ஏறிட்டாமா? ஆ குசுமி ஏறிட்டா? விளங்கல எத்தி கொண்டு வந்துறீங்களா? ஐயோ உங்க ஆ சமைக்கவே இல்லாது. நீங்கள் பதிவானாங்க அந்த இந்த நிலத்தோட வச்சு குசுமி வச்சுங்க. என்ன என்னது வந்துட்டா? ஆ மண்மூட்டையெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க. ஆ
ஓ மாமா வரைஞ்சினா கவனமா பாருங்க மலையக்க.
ஆ ஆ காய்ச்சல் வந்தால் தான் தெரியும் இந்த மலையில். விடுக்கேன் தண்ணியை விட்டு நீங்கள் பிடிச்சி.
அது வேண்ட வீடு தான் அந்த.
எது உங்களோட வீடு தெரியணுமா? அதுக்குள்ள நான் மூழ்கிறோம் போல இருக்குல்ல. உள்ள உள்ள வரட்டா? ஆ ம் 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 அப்பாடி, இப்படியா போய் இது எனக்கு அலைய அடிச்சு கொண்டு போச்சுன்னா என்ன? கால் அது எல்லாம் மேலே தான் இருக்கணும் என்னம்மா? ஆ, முதல்ல மண் மூட்டையெல்லாம் போட்டு பார்த்துக்கிறீங்க தண்ணி வராங்கிறதுக்கு. அது பார்த்தா ஐயோ. ம் ம் சமையலறை அடுப்புக்குள்ள இல்லை. எப்போ போனதம்மா? ஆ, இன்னும் மழை இருக்குன்றாங்க. பிறகு ஏன் எங்களை பார்த்தோம் நீங்கள்?
சாப்பாடு
வாங்க வாங்க, அதில் வாங்க, எடுக்கலாம் வாங்க வாங்கம்மா. ஆ சரி சரி, ஓகே ஓகே. தண்ணிக்குள்ளே வந்து உதவி வந்தாட்டம் விளையாடுறீங்கல்ல. எத்தனை நாளா தண்ணியடா? எத்தனை நாளா தண்ணி வெள்ளம்?
வந்தது ரெண்டு மூணு நாள் வந்து இப்ப இப்படி நின்றாரு.
ஆ
நின்றுட்டு திரும்ப வந்து இப்ப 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 நேற்று கழிச்சு இப்ப வந்து நிக்குது.
ஆ, அப்போ என்ன சாப்பிட அப்படியே? பிஸ்கட்டோ? அப்போ ஒன்றும் சாப்பிடல, பான் புட்டு இடியப்பம் ஒன்றும் இல்லையே?
சாப்பிடு.
இல்லையா? ஓடியா சாப்பிடுவோம் இல்லாம்பா. ஏன் குளிருதோ பிள்ளைக்கு? குளிருதோ குளிருதோ?
உண்மையான கணக்குப்படி வேணுமாவா? இப்ப இந்த கூட குறைய வந்தா
நீங்கள் அதை அதை வெளியில அந்த படியை கூப்பிடுங்க. அந்த பேர் ஒரு குடும்பத்தின் பேர் பேரை சொல்லி கூப்பிடுங்க. தெரியும்.
கதிரமலை நாகன், உங்களோட பேர் என்ன?
ஓ, கவனம் விழுத்தாம கொண்டே கொடுக்கணும். என்ன?
பேக்குள்ள கையை போட்டு பிடிச்சா சரி.
விக்டர், விக்டர் எத்தனை பேர்?
கொண்டு போங்க.
ஆ, இவைக்கு ஆறு கொடுங்க.
நீங்க நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க.
இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை, நீ கொடுங்க.
நான் கொடுக்கல. நீங்க கொடுங்க. ஆறு இல்ல இல்ல, அது நீங்க கொடுங்க, அதெல்லாம் பிரச்சனை.
ஆமாம், இதில் பிடிக்கலண்டா, இதை பிடிங்க, மேலே மேலே பிடிங்க.
சவுந்தலா ஒரு ஆள்
அவன் ஒரு ஆள்
மேலே பிடிக்கலண்டா விழுத்தாம போகும்.
நிக்கிறா. சவுந்தலா அம்மா.
சவுந்தலாமா எங்க? யார் சவு பக்கத்து வீடு உங்களுக்கு?
கல்பனா,
சவுந்தலாமா யாருக்கு சவுந்தலா பக்கத்து வீடு?
கல்பனா உங்களை தான், கல்பனாங்க உங்களை தான் கூப்பிடுறா டீச்சர்.
இதுக்குள்ள போடுங்க, இதுக்குள்ள போடுங்க. நீங்கள் மூணு
கல்பனா,
போடுங்க. அந்த மூன்றாயிரத்தை எத்தனை பேர் சவுந்தலாண்ட?
சவுந்தலா அம்மா ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்
யார் சவுந்தலா தெரியும் உங்களுக்கு? பக்கத்து வீடா? சவுந்தலா பக்கத்து வீடா?
கொடுத்துடுங்களா? கட்டாயம் அம்மா.
அவார்டா கொண்டே கொடுங்க நீங்கள். ரைட்,
கல்பனா நாலு பேர்.
இன்னொன்று இருந்து ஒன்று போடுங்க.
கசீபா, செரீனா
கல்பனா யாரு? யார் கல்பனா? நீங்களா? நாங்கள் நாலு பாருங்க.
நாலு நாலா.
சரி,
உதயசேகரன், உதயசேகரன், டயன்சிகா,
ஒரு ஆள் உங்களோட குடும்பமான வாங்கிட்டு போக.
உதயசேகரன் யாரு?
உதயசேகரன் தனியாள்.
ஒரு ஆளா?
ஓ, மற்றது டெனிசியன்,
ஒருத்தா மரு
அம்மா வாங்க.
மூன்று பேரா?
ரெண்டு பேர் ரெண்டு.
மொத்தம் மூன்று. அப்படியா?
இல்ல இல்ல, அஞ்சாவது தனியா உதயசேகரன்.
இதே சேகரனாரு
அவர்
உங்களை பக்கத்து வீடா? அவர்கிட்ட கொடுங்க. இந்தாங்க நீங்க. ரைட். மற்றது தனுசியன்.
மனுஜன்
மனுஜன்
ஆ இந்தாங்க.
மணிய இல்ல, அவர் வந்து ஒண்ணுன்றவர்.
ரைட்.
சுபாகரன்.
ஓ
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு பேரா?
இந்த குட்டி என்ன குட்டி மாமா உங்களை கூட வரும்.
எத்தனை பேர்?
நீங்க உங்களோட அம்மா
சுபாகரன், ரேணுகா, கீர்த்தனா, அபிசான், முகிந்தன்.
ஒன்று ஆட்டு அரை கூட நீங்க அரை கூடயா?
ரெண்டு பேரும் பேர்கள் எழுதல தானே என்ன?
ரைட்.
மற்ற சத்திய விமல், பிரேமிளா, ரம்யா, ரதுஷன், லக்ஷன்.
எத்தனை? அஞ்சா?
ஒன்று அஞ்சு பேர். மற்ற சத்குணதேவி,
இந்தாங்க.
சத்குணதேவி, மற்ற சுபாஸ்கரன், ரேணுகா, தனுஜன், ரனுரதன், தனுஷ்கா அஞ்சு பேர்.
நீ ஆளை கவனம் கொடுத்துடுங்க.
அடுத்தது பகீரதன். பகீரதனா நீங்களா? எத்தனை? ஒன்று ரஞ்சன், தர்ஷன்.
போனதுதான் பொறுப்பு கண்ணு பொறுப்பு.
ஆமா, எல்லா இடம் மழை என்ன வெள்ளம் தானே.
வினோகால வேண்டுங்கோ தம்பி.
அப்புறம் என்ன
நாலு பேர் தம்பி, நாலு பேரு.
ஓட இல்லையா? அங்கேருந்து திருப்பி இங்கே வருது என்னக்கா? ம் ஒன்றும் சமைக்கல அப்ப.
நே
வா, அது வெள்ளம் முள்ளு விட அவ்வளோ.
நேசன், நிர்மல்.
ஆ கொஞ்சம் போய் தான் அவங்க அட்டை தான் போகணும்.
உள்ளுக்கெல்லாம்
ஐயோ ஐயோ. சரி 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 அண்ணா, சாப்பிடுங்க. ம்
ඉවේලේ හොඳයි නේද?
சரி, உங்களோட சரி. மற்ற உங்களோட எத்தனை? ஓ, எலும்பி எங்கே இருக்கணும் எல்லாரும்? எலும்பி எங்கே போயிட்டோம்? ஆ, பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கணும். ஆ ஆ அவாக்கு அவாக்கி அவாக்கி அவாக்கி. ஓ ஓ ஆ பிரச்சனைடா கட்டட பள்ளிக்கு தான் போகணும் நீங்கள்.
ஓரளவுக்கு வச்சிருப்பேன் நான்.
இஞ்சியா? ஆ ஆ ஆ. உங்களுக்கு அண்ணே இவா இவருக்கு ரெண்டா?